ஹிருதாகாசே சதாபாந்தம் சாந்தம் ஆனந்தரூபிணம் ஞானபானும் அகம் வந்தே சத்குரும் சத்யசாயினம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான சாய்ராம் வணக்கங்கள். மாணிக்க வாசக பெருமான் அருளிய Thiruppaliyezhuchi ஒவ்வொரு பாடலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நான்காம் பாடல். முதலில் பாடலை பார்ப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலிலே பக்தியினால் தன்னை மறந்து அடியார்கள் எவ்வாறெல்லாம் அந்த இறைவனை வழிபடுகின்றார்கள் என்று கூறுகிறார். எப்படியெல்லாம் வழிபடுகிறார்கள்? ஒரு பக்கம் பார்த்தா இன்னிசை வீணையர் ஒரு பால், இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால். வீணை மீட்டிக்கொண்டும் யாழை இசைத்து கொண்டும் அங்கே வழிபட காத்திருக்கின்றார்கள். யாழ் என்பது ஒரு இசைக்கருவி. வீணையைப் போலவே தோற்றமளித்தாலும் சிறு சிறு வேறுபாடுகள் உண்டு. அதன் இசை வேறு, இதன் இசை வேறு. இரண்டும் நரம்பு கருவிகள். உலக தமிழ்ச் சங்கத்திலே இன்று பல்வேறு வகையான யாழ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஆக இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், வீணை தனியாக வீணையை மீட்டிக்கொண்டும் யாழினை இசைத்து கொண்டும், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். இருக் அப்படின்றது ரிக் வேதம். ரிக் முதலான வேதங்கள், ரிக் யஜுர் சாம அதர்வன வேதங்களை ஓதிக்கொண்டு, மற்றும் தோத்திரம் இயம்பினர் ஒருபால். தோத்திரம் என்று இங்கு குறிப்பிடுவது என்னவென்றால், தமிழ் பண்களை ஓதிக்கொண்டு, அழகான பண்களை உடைய தமிழ் பாடல்களை பாடிக்கொண்டு, பன்னிடை தமிழ் ஒப்பாய் பழத்தினில் சுவை ஒப்பாய் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் வந்து பாடுறார். ஆக இந்த சிவன் வந்து சிவபெருமான் வந்து இசைப்பிரியர். நமக்கெல்லாம் தெரியும் சாமகான பிரியன். நம்ம சுவாமியுமே நம்ம என்ன சொல்கிறோம், சாமகான பிரியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுவாமியை பஜனில் கூட பாடுறோம். அந்த மாதிரி இசைப்பிரியன். அதுக்காகவே சிவபெருமான் என்ன செய்கிறாரா, இரண்டு கந்தர்வர்களை தோடாக அணிந்து கொண்டு சதா சர்வ காலமும் பாடல்களை கேட்டுக்கொண்டே இருப்பதாக சைவத்திலே சொல்வார்கள். ஆக இருக்கொடு தோத்திரம், அந்த அழகான தமிழ் பண்களாலான பாடல்களை பாடிக்கொண்டு அவர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால். கையை அப்படியே பிசைஞ்சிட்டு என்ன செய்யாமல் எப்போ காண்போமோ எப்போ காண்போமோ இறைவன் காட்சி எப்போ கிடைக்குமோன்னு அப்படியே ஒரு பக்தி மிகுதியில் கைகளை பிணைந்து கொண்டு கைகளை கூப்பிக்கொண்டு அந்த இறைவனின் காட்சிக்காக ஏங்கி காத்திருப்பவர்கள் ஒரு பால். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால். ஒரு பக்கம் தொழுதுட்டே அப்படியே இருக்காங்க, ஒரு பக்கம் அந்த ஓவர் உணர்ச்சி பெருக்கால் துவண்டு அந்த காட்சியை கண்டு துவண்டு ஆனந்தத்திலே அவர்கள் ஒரு இருக்கிறார்கள். துவள்கையர். அழுகையர் பக்தியினால், இப்போதான் நம்ம போன பாட்டில் சிந்திச்சோம், அந்த பக்தியினால் வரக்கூடிய ஒரு சொட்டு கண்ணீர் அப்படின்ட்டு, அந்த பக்தியினால் அழுகையர் ஒரு பால். நம்ம சுவாமி தர்ஷனுக்கு வர்றதை திருப்பியும் நம்ம நினச்சி பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் நம்ம இது எல்லாமே பண்ணியிருக்கோம், நடந்திருக்கு. இங்கே வந்து நம்ம பார்த்தோம்னா வேதங்கள் முழங்க, அதற்கு முதல்லலாம் வந்து இன்னிசை, அதுக்கப்புறம் வேதங்கள் ஆரம்பித்து வேதங்கள் முழங்கும் போது சுவாமி உள்ளே வருவார். இன்னிசைன்றதுக்கு இனிமையான பஜனை பாடல்கள் பாடும். சுவாமி வந்து ஸ்டேஜுக்கு வருவார், எல்லாரையும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவார், பக்தர்களுக்குள் வருவார், மிதந்து வருவார். அப்போ பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் கண்ணில் கண்ணீர் மல்க அந்த இறைவனுடைய திரு காட்சி நமக்கு கிடைத்து விட்டது, அந்த இறைவனை இன்று நாம் தரிசித்து விட்டோம் என்ற ஆனந்த கடலிலே மூழ்கி நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவரை தொழுது கொண்டு அங்கு இருக்கின்றோம். அந்த காட்சியை அப்படியே இங்கு கொண்டு வந்திருக்கிறார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால்னா தலைக்கு மேல் இரு கைகளையும் தூக்கி கும்பிட்டு கொண்டு இருப்பவர் அவர்கள் ஒரு பக்கம்.
இவ்வளோ பேரும் உன்னுடைய தரிசனத்திற்காக காத்திருக்கிறார்கள். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு எனக்கு இன்னருள் புரிகின்ற என்னுடைய தலைவனே எம்பெருமானே, பள்ளி எழுந்தருளாயே என்று இந்த நான்காவது பாடலை நிறைவு செய்கின்றார். நாமும் நிறைவு செய்வோம். ஜெய் சாய்ராம்.
Shanti Shanti Shanti.